ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஒரு செயல் சிறப்பாக இருக்க காரணம் யார் யார் என்பதை thuraiyur ongarakudil ஆசான் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
சமுதாயத்தில் ஒரு வீடு கட்டி முடிப்பான். மூன்று அடுக்கு மாளிகையாக இருக்கும், அது ஏழு அடுக்காக இருக்கலாம், எத்தனை அடுக்காக இருக்கலாம். அந்த கட்டடத்தின் உறுதியை நல்ல சிற அப்பா இவ்வளோ பெரிய கட்டடம், அந்த கட்டடத்தின் பெருமையை செய்தவனை சார், செய்தவனுடைய திறமை, அந்த உறுதி, எடுத்துக்கொண்ட காரியத்தை முடித்தே ஆக என்ற ஒரு திறமை, அந்த வலிமை வெளிப்படுத்தும் ஒரு கட்டடம். ஒரு தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, மாந்தோப்பு அல்லது நஞ்சை மிக சிறப்பாக இருக்குது. அதை செய்தவனுடைய திறமை அது வெளிப்படுத்தி காட்டும். ஓ, இந்த யார் இந்த காடு மிக சிறப்பாக இருக்குதே, இப்போ ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அந்த விவசாயியோடைய தன்மையை, அவனுடைய திறமையை அது வெளிப்படுத்தும். இந்த பாலம் கட்டினது யாருன்னு, தொண்ணூறு ஆண்டுக்கு முன்ன கட்டியது கொள்ளிடம் பாலம், கொள்ளிடம் பாலம் இன்னமும் அசையாமல் இருக்கு. என்ன ஆச்சரியம், தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்ன கட்டின பாலம் இதுவரை இன்னும் நூறு வருஷம் இருக்கும். இது இருக்கட்டும், நூறு வருஷம் இரநூறு வருஷம். கரிகால சோழன் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே கல்லணை கட்டினான், என்றும் அசையாது நிற்கு. இன்னும் எத்தனை ஆயிரம் வருஷம் இருக்கும். அவனுடைய திறமையை, மன வலிமையை, உறுதியை நிறைவேற்றி கொண்டிருக்கு கல்லணை. தஞ்சை பெரிய கோபுரத்தை ராஜராஜ சோழன் இது அமைத்தார். ஆயிரம் வருஷத்துக்கு ஆயிரம் ஆயிரத்தி நூறு வருஷம் ஆக போகுது. ஆயிரம் வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இன்னும் எத்தனை ஆயிரம் வருஷம் இருக்கு. எல்லாம் கோர்வைக்கல். வெளிநாட்டில் வருகின்ற இன்ஜினியர் பொறியாளர் பார்க்கிறான், என்ன அற்புதம், இந்த கட்டட அமைப்பு இப்படி ஒரு அமைப்பு என்று எல்லாம் வியந்து பார்க்கிறான். அது ராஜ ராஜராஜனுடைய செயல் திறனையும் கரூர் முனியுடைய கருணையும் வெளிப்படுத்தி காட்டும். ஆக ஒரு செயல் சிறப்பாக இருக்குது என்றால் அதை செய்து முடித்தவனுடைய திறமைகள், மன உறுதி வெளிப்படும். ஒரு குடும்பம் சிறப்பாக இருக்கு, செல்வ செழிப்போடு மகிழ்ச்சியாக இருக்குன்னா குடும்பத்தினுடைய பெருமையை நிலைநாட்டு காட்டும். ஒரு குடும்ப தலைவி அவளுடைய நடைமுறைகள், சிக்கன நடவடிக்கை, அதை காரணமாக குடும்பத்தை செல்வம் பெருகும். பிள்ளைகள் எல்லாம் கட்டுப்பாடாக, பெண் குழந்தைய பையனும் அதை கட்டுப்பாடாக இருப்பது குடும்ப தலைவி தான் காரணம்.